ஹாய் காய்ஸ், நம்ம சிஎல் சப்ஸ்கிரைபர் சாலி மக்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வணக்கம். ஸோ நம்ம வீடியோ யூடியூப்ல இங்கே இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பாருங்களா, மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு. ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு ஒன் மந்த் ஒன் மந்த் இல்லை ஒரு ஹாஃப் மந்த்னு வச்சுக்கோங்களேன், இந்தியா ஆஸ்திரேலியா சீரிஸ் தான் கவர் பண்ணோம். எஸ், மூணு ஓடிஐ சீரிஸ் முடிஞ்சது, ஆஸ்திரேலியா டூ ஒன்னு ஜெயிச்சாங்க. நான் இப்போ டி டுவெண்ட்டி சீரிஸ் கவர் பண்ணிட்டு இருக்கோம். மூணு டி டுவெண்ட்டி முடிஞ்சு போச்சு. S, first T twenty Canberra washed out. Second T twenty பார்த்தீங்கன்னா மெல்பர்னில் Australia easy win. Third T twenty ஹோபார்ட்டில் India easy win. இப்போ சீரிஸ் ஒன் ஆல் லெவலில் இருக்குது. ஸோ இன்னைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா India versus Australia fourth T twenty மேட்சோட ப்ரிவியூ தான் பார்க்க போகிறோம். எஸ், கே கோல்ட் கோஸ்ட் நடக்குது, ஒரு ரேர் ஸ்டேடியம், மேட்சஸ் இங்கே அவ்வளோவா நடந்தது இல்லை. ஸோ இந்த ஸ்டேடியத்தில் தான் ரெண்டு டீமும் ஆடுறாங்க. ஸோ இந்த டீம் ரெண்டு டீமோட playing eleven, SWOT analysis, predictions எல்லாமே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தேர்ட் டி டுவெண்ட்டி ஒரு சின்ன ப்ரிவியூ பார்த்துருவோம். சார் ரிவ்யூ பார்த்துருவோம். டாஸ் ஜெயிச்சு பார்த்தீங்கன்னா இந்தியா ரொம்ப நாள் கழிச்சு டாஸ் ஜெயிச்சாங்க, பவுலிங் எடுத்தாங்க, சூப்பராக ஸ்டார்ட் பண்ணாங்க, ஹெட் அண்ட் மாஸ்டர் கட்டிட்டாங்க. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிம் டேவிட் ஷோ அவரோட home turf Hobart Hurricanes big பேஷ்ல ஆடுறாரு, செம்ம அடி அடிச்சிட்டாரு, பூந்து விளையாட்டாரு. தேர்ட்டி செவன் பால்ஸில் செவன்ட்டி ஃபோர் ரன்ஸ், கிட்டத்தட்ட அஞ்சாறு சிக்ஸ் அடிச்சாரு, வெறித்தனமாக ஆடினாரு. Tim David two thousand twenty five ஒரு கோல்டன் இயர்னு உங்களுக்கு இந்த வீடியோலேருந்து எப்போதுலேருந்தோ சொல்லிட்டு இருக்கேன். அது லிட்ரலி ப்ரூவ் பண்ணாரு, பிளாஸ்ட் பண்ணாரு. அவர் விக்கெட் எடுக்கலன்னா இந்தியன் டீம் கண்டிப்பாக டூ ஹண்ட்ரட் மேலே சேஸ் பண்ணியிருப்பாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா மேத்யூ ஷாட்டு, அதுக்கப்புறம் இங்கிலீஷ் சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன் கொடுத்தாங்க. ஸ்டாயினிஸ் ஒரு ஃபிஃப்டி போட்டாங்க. எண்ணில் ஆஸ்திரேலியா ஒன் எயிட்டி ஃபைவ் அப்படின்ற டார்கெட்டில் முடிச்சாங்க. கொஞ்சம் வந்து அவங்க எதிர்பார்த்த ஸ்கோரோட கம்மி ஆயிடுச்சு தான். இந்தியன் டீமில் பார்த்தீங்கன்னா அர்ஷ்தீப்பை இன்க்ளூட் பண்ணுங்க பண்ணுங்கன்னு புலம்பணும். ஒரு வழியாக அர்ஷ்தீப் தனக்கு இன்க்ளூட் பண்ணாங்க. நீங்கள் உடனே இம்பாக்டை பார்த்தீங்க, த்ரீ ஃபார் தேர்ட்டி ஃபைவ். இதுதான் அர்ஷ்தீப் சிங், இதுதான் பும்ராக் தேவையான சப்போர்ட். அதே மாதிரி பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி as usual did his duty, two two wickets. Axar Patel நல்லா போட்டார். அண்ட் வாஷி எது பவுலிங்கே தெரில, சிவம் துபே பொழந்து எடுத்துட்டாங்க. But Indian team did decent job. Two hundred வர வேண்டிய score one eighty five restrict பண்ணாங்க. Thanks to Arshdeep, Bumrah, Varun. So Indian team one eighty six எடுத்தா இன்னொரு நிலமையில சேசிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. சேசிங்கில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன தலைவலின்னு தெரியல. அபிஷேக் சர்மா உங்களுக்கு பேட்சியான இன்னிங்ஸ் தான், twenty six fifteen out. Shubman Gill Asia கப்லேருந்தே ஃபார்மில் இல்லைன்னு சொன்னேன், அவரும் சீக்கிரம் அவுட் ஆயிட்டார். அதுக்கப்புறம் கேப்டன் சூரியகுமார் ஏதோ ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் ரன் அடிச்சாரு, பட் அவரும் அவுட்டு. அதுக்கப்புறம் Washington Sundar up the order promote பண்ணாங்க. அது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் மூவ். திலக் வர்மாவோட சூப்பராக பார்ட்னர்ஷிப் ஸ்டிச் பண்ணாரு. ஒரு அன்எக்ஸ்பெக்டட் வாஷிங்டன் சுந்தர் நாக் ஆடணும்னு சொல்லலாம். தேர்ட்டி சிக்ஸஸ் அடிச்சாரு, ஃபிஃப்டி போட்டிருக்கணும். But un unfortunately forty nine runs not அவுட்டில் முடிச்சார். அதே மாதிரி அவர் கம்பெனியை கொடுத்த திலக் வர்மா சுச்சுவேஷன் ஏற்ற மாதிரி அடாப்ட் பண்ணி டுவெண்ட்டி நைன் ரன்ஸ் அடிச்சாரு. ஸோ வாஷிங்டன் சுந்தர் ஷோ தான் மக்களே. பவுலிங்கில் நான் கொடுக்கலையேன்னு வெறுப்பு போயிட்டேன், என்ன இப்படி பண்ணுறாங்களேன்னு. பட் பேட்டிங்கில் அப் the order promote பண்ணி அமிச்சாங்க. ஜிதேஷ் சர்மாவோட பார்ட்னர்ஷிப் போட்டு இந்தியன் டீம் டென் பால்ஸ் பேரில் மேட்சை முடிச்சிட்டாங்க. எஸ், ஈஸியாக கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சிட்டாங்க. Jitesh Sharma twenty three not out. Our Samson பல்ல வந்தார். ஆஸ்திரேலியா பிக் ஆஃப் the பவுலர்ஸ்னு பார்த்தீங்கன்னா எல்லிஸ் அண்ட் பாட்லர் தான் சொல்லணும். ஷான் அபெட்டை பொழந்துட்டாங்க. மேட் குனேமன் டீசெண்டாக போட்டார், பட் விக்கெட்ஸ் காலம்ல அந்த அளவுக்கு இல்லை. Nathan Ellis three for thirty six சூப்பராக போட்டார். அதே மாதிரி Xavier Bartlett two for thirty two போட்டாங்க. பட் அதை தாண்டி ஹேசல்வுட் இல்லாத குறை இந்த மேட்ச்சில் பச்சையாக நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ஆஸ்திரேலியா கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க ஹேசல்வுட் இல்லாமல். இந்தியன் டீம் அதை யூஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி வாஷிங் சுந்தர் ஷோனால ஈஸியாக ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இந்தியன் டீம் இப்போ சீரிஸை ஒன் நாள் லெவல் பண்ணிட்டாங்க.
இதோட பில்டப் எல்லாமே எதை நோக்கி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா I C C T twenty World Cup two thousand twenty six நோக்கி தான் போகுது மக்களே. ஏன்னா இந்தியா அண்ட் ஸ்ரீலங்கா தான் நடக்க போகுது இந்த தடவை. எப்படி உமன்ஸ் வேர்ல்ட் கப் நடந்ததோ அந்த மாதிரி மென்ஸ் வேர்ல்ட் கப்பும் இந்தியா அண்ட் ஸ்ரீலங்கா வென்யூஸ் தான் நடக்க போகுது டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில். ஸோ ஏன்னா லாஸ்ட் டைம் இந்தியா கப் அடிச்சாங்க. ஸோ அதனால இந்தியா ஸ்ரீலங்காவுக்கு ஷேர்ட் ரைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே தான் நடக்க போகுது. ஆல்ரெடி டுவெண்ட்டி டீம்ஸ் குவாலிஃபை ஆயிட்டாங்க. இப்போ இனிமேல் குரூப் அலாட்மெண்ட்ஸ் தான் பண்ணணும். ஏன்னா பிப்ரவரியில் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ சீக்கிரம் குரூப் அலாட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ண போகிறாங்க. So T twenty World Cup தான் இப்போ எல்லா டீமும் நிறைய டி டுவெண்ட்டிஸ் ஆடுறாங்க. ஸோ இந்த சீரிஸோட ஷெட்யூல் உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டி கேன்பராவில் முடிஞ்சு போச்சு, செகண்ட் டி டுவெண்ட்டி மெல்பர்னில் ஓவர், தேர்ட் ஹோபார்ட்டில் ஓவர். இப்போ ஃபோர்த் டி டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேப் விட்டுருக்காங்க, த்ரீ டேஸ் கேப். அதாவது தேர்ட் டி டுவெண்ட்டி சண்டே நடந்ததுன்னா இப்போ ஃபோர்த் டி டுவெண்ட்டி, அதாவது இந்த மேட்சோட ப்ரிவியூ பேசுகிறேன்ல. ஸோ இந்த ஃபோர்த் டி டுவெண்ட்டி தேர்ஸ்டே நடக்குது, ஒரு பெரிய கேப் கோல்ட் கோஸ்ட் நடக்குது. அதுக்கப்புறம் திரும்பி ஒரே ஒரு நாள் கேப், லாஸ்ட் டி டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னா பிரிஸ்பேனில் நடக்குது கேபா. ஸோ அதோட இந்தியா ஆஸ்திரேலியா சீரிஸ் ஒரு முடிவுக்கு வருது. இப்போ தான் ஆரம்பிச்ச மாதிரி இருக்குது, பட் அதுக்குள்ளே முடியுது பாருங்களேன், ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுதுங்க. இதுதான் T twenty series schedule live Star ஸ்போர்ட்ஸில் வருது மக்களே. ஸோ ஃபேக்ட் ஆஃப் the டேல இன்னைக்கு என்ன ஃபேக்ட் ஆஃப் the டே நம்ம பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியன் டீம் வந்து லாங்கஸ்ட் ரன் ஆஃப் டிஃபீட்ஸ் வந்து யாருமே இருந்ததே கிடையாது. ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டாக ஃபர்ஸ்ட் டைம் ஹோபார்ட்டில் அவங்க வந்து தோக்கடிச்சிருக்காங்க. இது ஒரு அன்ரியல் ஸ்டாட்டு, நானே எதிர்பார்க்கவே இல்லை. ஆஸ்திரேலியாவை இது வரைக்கும் ஹோபார்ட்டில் எந்த டீமும் தோக்கடிச்சது கிடையாதான். India become the first team to beat Australia in Hobart in T twenty format. இது வந்து எனக்கு ஒரு ஷாக்கிங் ஸ்டாட்டு. நான் அந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நோட் பண்ணேன். ஹோபார்ட்டில் ஆஸ்திரேலியா அந்தளவுக்கு டாமினண்ட்டாக இருந்திருக்காங்கிறது எனக்கு இப்போ தான் தெரிஞ்சுது. அங்கே இந்தியன் டீம் போய் ப்ரீச் பண்ணியிருக்காங்கன்னா வேறு லெவல் தான், அப்ரிஷியேட் பண்ணோம் இந்தியன் டீமை. சரி வாங்க ஸ்டேடியம் அனாலிசிஸ்குள்ளே போவோம். இது ஒரு கோல்ட் கோஸ்ட் ஸ்டேடியம். இந்த ஸ்டேடியமில் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் மேட்சஸே ஒன்று ரெண்டு தான் நடந்திருக்கு. அது உமன்ஸ் மென்ஸ் கம்பைன் பண்ணி தான் நடந்திருக்கு. ஸோ இங்கே அவ்வளோ ஆஸ்திரேலியாவுக்கு மேட்ச் எக்ஸ்போஷர் கிடையாது. இந்தியா ஃபஸ்ட் டைம் ஆடுறாங்க. ஸோ ரெண்டு டீமுமே ஃபர்ஸ்ட் டைம் ஆடுறாங்க. இது தேர்ட் இன்டர்நேஷனல் மேட்ச் தான் மக்களே. இந்த ஸ்டேடியத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லெவன் பிக் பேஷ் மேட்ச் வந்திருக்கு. அது வச்சு தான் என்னால் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டாட்ஸ் கொடுக்க முடியும். அதில் ஆறு தடவை பார்த்தீங்கன்னா சேசிங் டீமும் அஞ்சு தடவை ஃபர்ஸ்ட் பேட்டிங் டீமும் ஜெயிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஆவரேஜ் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா one seventy four, second innings average score one sixty one. So இங்கே பேசஸோட டாமினேஷன் தான் அதிகம். நைன்ட்டி ஃபைவ் விக்கெட்ஸ் எடுத்திருக்காங்க. ஸ்பின்னர்ஸ் தேர்ட்டி விக்கெட்ஸ் தான் எடுத்திருக்காங்க. ஸோ இங்கே மூணு ஃபார்மேட் ஃபாலோ பண்ணோம். சேசிங் டீமுக்கு கண்டிப்பாக அட்வான்டேஜ் இருக்குது. பேஸ் பவுலர்ஸ் நல்லா லைன் லென்த் பிடிச்சாங்கன்னா கண்டிப்பாக அட்வான்டேஜ் இருக்கும். ஸ்பின்னர்ஸ் எக்கானமியாக போட்டு கொடுக்கணும். அதே மாதிரி எந்த டீம் செவன் டு ஃபிஃப்டி நல்லா ஆடுறாங்களோ அவங்க ஜெயிக்கலாம். ஸோ அவ்வளோ தான் பேசியாச்சு. இந்தியன் டீம் வச்சு ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்தியன் டீம் ஸ்குவாட்லாம் திரும்பி எதுக்கு மக்கள் நான் உங்களுக்கு பிளேயிங் லெவனே போயிடுறேன். இந்தியா எதுக்கு என்ன என்ன எய்ம் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் முன்னாடி நிறைய காம்பினேஷன்ஸ் ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா ஹோமில் ஆடுறாங்க, அவங்களுக்கு என்ன பிளேயிங் லெவன் ஆடணும்னு தெரியும். பட் இருந்தாலும் சில பல காம்பினேஷன்ஸ் ட்ரை பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா சஞ்சுக்கு பதிலாக ஜிதேஷ் வந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர் குல்தீப்புக்கு பதிலாக வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது நிதிஷ்குமார் ரெட்டியும் தேர்ட்டி டூலாம். ஸோ இந்தியன் டீம் சீரீஸை ஜெயிக்க பார்க்கணுங்களோ இல்லையோ காம்பினேஷன் நல்லா ட்ரை பண்ணுறாங்க. ஸோ இந்தியன் டீமோட ஃபோர்த்து இந்தியன் டீமோட பிளேயிங் லெவன் ஃபோர்த் டி டுவெண்ட்டிக்கு எப்படி இருக்குன்றது என்னோட ப்ரெடிக்ஷன் நான் சொல்கிறேன். உங்களோட நீங்கள் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், எந்த கரெக்டாக இருந்தாலும் சொல்லுங்கள். சுப்மன் கில், அபிஷேக் சர்மா திரும்பி அவங்க தான் ஆட போகிறாங்க. நானாக இருந்தால் சாம்சன் ஓப்பனிங் ஆட வைப்பேன், கில்லுக்கு ரெஸ்ட் கொடுப்பேன், போதும், ஃபார்ம்லேயே இல்லை. ஆனால் கம்பீர் ஆட மாட்ட ஆட வச்சுனே இருப்பார். Number three number four Tilak Surya மாற்றி மாற்றி வருவாங்க. ஃபைவ் சாம்சன் இல்லை ஜிதேஷ் வந்துருவார், ஏன்னா நல்லா ஆடுறாரு. நம்பர் சிக்ஸ் சிவம் துபே, அவர் கொஞ்சம் மேலே பேட்டிங் அனுப்புங்க, கிடைக்க மாட்டேங்குது. நம்பர் செவன் திரும்பி அக்ஷர் போவாங்களா இல்லை நிதிஷ்குமார் ரெட்டி ட்ரை பண்ணுவாங்களான்னு பார்க்கலாம். குல்தீப் யாதவ் கிடையாது. ஸோ அவருக்கு பதிலாக வாஷிங்டன் சுந்தர் ஸ்ட்ரைட்டாகவே நம்பர் எயிட். அப்புறம் உங்களுக்கே தெரியும் வருண் சக்கரவர்த்தி, அர்ஷ்தீப் சிங், ஜஸ்பிரீத் பும்ரா. ஸோ மோஸ்ட்லி இப்படி தான் இந்தியன் டீமோட பிளேயிங் லெவன் இருக்கும் மக்களே. ஸோ இந்தியன் டீமோட பேட்டிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அபிஷேக் சர்மா உங்களுக்கே தெரியும் ஃபார்ம் ஆஃப் his லைஃப்ல இருக்கார். Number one rank T twenty batsman. ஓவர்சீஸ்லையும் அவர் யாருன்னு ப்ரூவ் பண்ணுறாரு.
என்ன தேர்ட்டி டுவெண்ட்டி கொஞ்சம் கேட்சியான இன்னிங்ஸ் ஆனார், டுவெண்ட்டி சிக்ஸ் ஆஃப் ஃபிஃப்டின். அது ஒரு நார்மல் அபிஷேக் சர்மா இன்னிங்ஸ் கிடையாது. பட் இருந்தாலும் you can expect him go berserk, அதாவது அடி தட்டின்னு போகலாம், இல்லைனா டக்குன்னு அவுட் ஆகலாம். ஸோ அபிஷேக் சர்மாவோட இம்பாக்ட் கண்டிப்பாக தெரியும் பவர் பிளேல. சுப்மன் கில்லுக்கு போதுங்க, எத்தனை சான்ஸுங்க நீங்கள் கொடுப்பீங்க? ஐபிஎல் நல்லா பண்ணால், டெஸ்ட் நல்லா பண்ணால் அது வேறு. இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸில் அவர் இன்னும் பண்ணலை. ஏஷியா கப்லேருந்து ஃபெயிலியராக தான் இருக்கார். ஒரு ஃபிஃப்டி போடல. அதுக்கு நீங்கள் ஒரு வைஸ் கேப்டன் கொடுத்து சேவ் பண்ணலாம் ரொம்ப ஒஸ்ட்டு. அதுக்கு சஞ்சுவே ஓப்பனிங் கொடுத்துட்டு போகலாம். பட் இவங்க திரும்பி கில்லுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. இவருக்கு சான்ஸ் கொடுத்தாலும் அடிக்கணுங்க, அடிக்கவே மாட்டாரு. பார்ப்போம் ஃபோர் டி டுவெண்ட்டி எப்படி ஆட போறாரு. அட்லீஸ்ட் ஒரு தேர்ட்டி ரன்ஸ் மேலே அடிச்சாலாவது நல்லா இருக்கும். கில்லு அடிக்கிறாரான்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மிடில் ஆர்டர் பக்கம் போவோம். ரிங்கு சிங் பாவம் திரும்பி பெஞ்ச் தான், சீரீஸில் எடுத்தாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி யாருக்கு பதிலாக ஃபிட்டின் பண்ணுவாங்க தெரில, அதனால மோஸ்ட்லி பெஞ்சு தான். ஸோ அதனால் சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா இவங்க ரெண்டு பேரும் வந்து நல்ல ஃபார்மில் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. பட் திலக் வர்மா செம்ம ஃபார்மில் இருக்கார். சூரியகுமார் யாதவ் இன்கன்சிஸ்டண்ட்டாக தெரிகிறாரு. இது வரைக்கும் ஒரு ஃபிஃப்டி அடிக்கல லாஸ்ட் டென் இன்னிங்ஸில். Unreal start Suryakumar Yadav. Literally அவரோட ஆவரேஜ் ட்ராப் ஆச்சு, ஃபார்மும் இல்லை. ஆஸ்திரேலியா சீரீஸில் ஃபார்முக்கு வருவார்னு நினச்சேன். பட் வரா மாதிரி கிளிம்ஸ் காட்டுறதை தவிர வரமாட்டார். பார்க்கலாம் ஃபோர் டி டுவெண்ட்டி என்ன பண்ணுறாரு. திலக் வர்மா சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் பண்ணி ஆடுவார் மக்களே. உங்களுக்கு ரொம்ப ரிக்வயர்ட் ரன் ரேட் என்ன அடிச்சு ஆடுவார், இல்லை ஸ்லோ டவுன் பண்ணி ஆடணும்னா நம்ம six and seven required run rate வச்சு ஆடுவார். So Tilak Varma form of his லைஃப்பில் இருக்கார் அபிஷேக் சர்மா மாதிரி. ஸோ அவரை நான் ப்ளேம் பண்ண மாட்டேன். சூர்யா அடிச்சு ஆகணும், இல்லைனா அவர் இடம் வந்து ரொம்ப கஷ்டம். கேப்டன் ஓகே, பட் பேட்டிங்கில் அடிக்கணும், பார்க்கலாம். ஆனால் இல்லைனா இந்தியா மாட்டிப்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன், ஜிதேஷ் சர்மா. நான் உங்களுக்கே எப்போ வந்து சொல்கிறேன், இப்படி சஞ்சு சாம்சனை கீழே இறக்கி ஆடுறதுக்கோ இல்லை மாதம் மாற்றி மாற்றி ஆடுறதுக்கோ நீங்கள் பெஸ்ட்டு ஜிதேஷ் சர்மாவே ஆட்டு போகலான்னு சொன்னால் ஒரு வழியாக இந்தியன் டீம் காதில் கேட்டது ஜிதேஷ் சர்மா ஆட வச்சாங்க. நான் அந்த இடத்துக்கு அவர் பர்ஃபெக்டான பிளேயர்னு பா ப்ரூவ் பண்ணி காமிச்சார். ஓகே, சுச்சுவேஷன் கொஞ்சம் ஈஸியாக இருந்தாலும் அவரோட வேலையை கச்சிதமாக பண்ணிட்டு போயிட்டாரு. அன்ஆர்த்தடாக்ஸ் ஷாட்லாம் ஆடுறாரு. டுவெண்ட்டி டூ ரன்ஸ் not அவுட்டோட முடிச்சார். சஞ்சு சாம்சன் நான் பாவம்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா அவர் ஓப்பனிங்கில் இருக்க வேண்டியவர், அவரை கீழே தூக்குனாங்க கில்லு வந்ததுனால. So I feel unfair for Sanju. எப்படியாவது கில்லுக்கு பதிலாக சஞ்சு ஓப்பனிங் வேணும்னு நினைக்கிறேன். But let see four T twenty Jitesh திரும்பி ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி ஆச்சா நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டீம் இந்தியாவோட ஆல்ரவுண்டர்ஸ் பக்கம் போவோம். சிவம் துபே அண்ட் அக்ஷர் பட்டேல். சிவம் துபே என்னவா யூஸ் பண்ணாங்கன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது. ஏஷியா கப்பில் நீங்கள் மூணு ஓவர் பவுலிங் தந்தீங்க, பேட்டிங்கும் நல்லா ஆட வச்சிங்க, ஓகே. பட் இந்த சீரீஸில் ஒரு பேட்டிங்கே கிடைக்கலங்க, சுத்தமாக கிடைக்கல. நம்பர் சிக்ஸ் செவன் எயிட்னு மாற்றி மாற்றி அனுப்புறாங்க. அவர் பொசிஷனே கிடையாது. நம்பர் சிக்ஸ் மேலாம் தூபே வந்ததே கிடையாது ஐபிஎல்ல. என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியல. பவுலிங்கில் சத்தியமாக செட் ஆக மாட்டார். ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸ்லாம் பொழந்து எடுக்கிறாங்க. பட் அவர் பவுலிங்கை நான் குறை சொல்ல மாட்டேன், கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். பட் பேட்டிங் இவ்வளோ கில்லு நீங்கள் ஆட வைக்கிறதுக்கு ஆடாமே இருக்கலாம். நிதிஷ்குமார் ரெட்டி ஆட்டு போகலாம் நான் சொல்லுவேன். அக்ஷர் பட்டேல் உங்களுக்கே தெரியும், நாலு ஓவர் கன்னா போட்டுருவார், இருபத்தஞ்சு முப்பதுன்னு கொடுத்துருவார், ஒரு ரெண்டு விக்கெட் எடுப்பார். பேட்டிங்கில் அக்ஷர் என்ன பண்ணுறான்னு பார்க்கணும். Four T twenty spinners and pacers எப்படி ஆடுறான்னு பார்க்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டர்ஸ் இன்னும் செட்டு பார்த்தா வாஷிங்டன் சுந்தர், நிதிஷ்குமார் ரெட்டி. பாவங்க நிதிஷ்குமார் ரெட்டியா. ஹர்திக் பாண்டியா பேக்கப்னு எடுத்தாங்க இந்த சீரிஸ். பட் இது வரைக்கும் சான்ஸ் கொடுக்கல. சிவம் டூபே கொடுக்குற சான்ஸ் நான் தாராளமாக நிதிஷ்குமார் ரெட்டி கொடுப்பேன். ஏன்னா உங்களுக்கு டூபே கன்ஃபார்மாக இருக்க போகிறார் ஃபிஃப்டீன்ஸில். ஸோ அதனால ஹர்திக் பாண்டியா ரீப்ளேஸ்மெண்ட்டாக டூபே பார்த்தா ஓகே. இல்லை நிதிஷ்குமார் ரெட்டினா அவருக்கு ஒரு சான்ஸ் தரலாம். டூபே மாதிரி மூணு ஓவர் போடலாம், பேட்டிங் அடிப்பார். Let's see four D டுவெண்ட்டியில் கொடுக்குறாங்களா இல்லையான்னு. வாஷிங்டன் சுந்தர் கிடைச்ச சான்ஸ் சூப்பராக யூஸ் பண்ணிட்டாங்க. பவுலிங் கொடுக்கவே இல்லை. பட் பேட்டிங்கில் பவுலிங் ஆடா நீ எங்களுக்கு தெரில, பேட்டிங்கில் நான் அடிச்சு காட்டுன்னு ஒரு மே ஒரு மேட்ச் வின்னிங் நாக் ஆனார் forty nine unfortunate to not get the fifty but சூப்பராக ஆனார். ஸோ வாஷி அவரோட இடத்த டி டுவெண்ட்டி இதில் பிடிக்கிறாரு, பார்க்கலாம். வாஷிக்கு ஃபோர்த் டி டுவெண்ட்டியில் பவுலிங் கொடுத்தா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைனா பேட்டிங்கில் அவர் கொஞ்சம் திருப்பி ப்ரூவ் பண்ணணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸ் பக்கம் போனால் நான் படிச்சு படிச்சு சொன்னேன் அர்ஷ்தீப் சிங் ஆடுங்க, ஹர்ஷித் ராணா டி டுவெண்ட்டி ஸ்குவாடுக்கு செட் ஆக மாட்டாருன்னு. ஒரு வரியாக அந்த வடிவேல் சொல்ல இருப்பாங்க, யாருக்கு அடிச்சது இல்லையோ கேட்டுச்சு பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர், அந்த மாதிரி கம்பீர் காதுக்கு வந்து அர்ஷ்தீப் ஆட வச்சாங்க. ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா நம்பர் ஒன் ரேங்க்டு பவுலராக அந்த அர்ஷ்தீப் ஒரு காலத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா பிளேயிங் ஒன்லேயே இல்லாத அளவுக்கு அவரை பெஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ ராங் ஆன் ஹிம். ஆட வச்சாங்க, மூணு விக்கெட் எடுத்தார். அதுதான் அர்ஷ்தீப் சிங். பும்ராக்கு ஏற்ற சப்போர்ட் இவரால் தான் ப்ரொவைட் பண்ண முடியும். T twenty two thousand twenty four ஜெயிக்க முக்கியமான பேர் இவங்க ரெண்டு பேர் தான். ஸோ பும்ரா வேவோட போனால் அர்ஷ்தீப் சிங் நல்லா போடுறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரோட எயிட் ஓவர்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹர்ஷித் ராணா எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்கீம் ஆஃப் திங்ஸ் செட் ஆக மாட்டார், மோஸ்ட்லி பெஞ்ச் தான். So four T twenty Arshdeep and பும்ராவோட தான் போவாங்க. பும்ரா பழைய மாதிரி போட மாட்டாரு, லீத்தெல்லாம் தெரிய மாட்டாரு. அண்ட் பவர் பிளே அவருக்கு மூணு ஓவர் யூஸ் பண்ணுறாங்க, அது மாற்றணும். அர்ஷ்தீப் சிங் டெத் நல்லா கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். Last but not least spinners Kuldeep Yadav வீட்டுக்கு அமிச்சிட்டாங்க மக்களே. தப்பு வீட்டுக்கு அமிச்சிட்டாங்க, தப்பாக நினைக்காதீங்க. இந்தியாவுக்கு திருப்பி அமிச்சிட்டாங்க. இந்தியா சவுத் ஆஃப்ரிக்கா டெஸ்ட் சீரிஸ்க்கு அவர் ப்ரிப்பேர் பண்ண இந்தியா ஏ சவுத் ஆஃப்ரிக்கா சீரிஸ்க்கு அமிச்சிட்டாங்க. So Kuldeep will be no more. So அவருக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா வாஷி வந்துட்டாரு. ஸோ அதனால வாஷி தான் ஆட வைக்க போகிறாங்க. அதே மாதிரி வருண் சக்கரவர்த்தி அவருமே ஃபார்ம் ஆஃபீஸ் லைஃப்பில் இருக்காரு. அவர் கூகுளிஸை பிக்கே பண்ண முடியல. And his economy is not even crossing eight. So சூப்பராக போகிறார் வருண் சக்கரவர்த்தி. மேட்ச் ஆன் மேட்ச் ஒரு விக்கெட் எடுத்துறாரு. அவர் ஏன் நம்பர் ஒன் பவுலராக இருக்கணுன்றதுக்கான எல்லா ஃபார்மர்ஸுக்கும் எடுக்கிறாரு. ஸோ ஸ்பின்னில் வருணுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி அக்ஷன் வாஷி போட்டால் இந்தியா டாமினண்ட்டாக தெரிவாங்க. அவ்வளோதான் மக்களே. இப்போ நெக்ஸ்ட் ஆஸ்திரேலியா பக்கம் போவோம், ஹோம் சைடு. ஸோ ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா அப்பயே சொன்னேன் ஹேசில்வுட் போயிட்டாங்கன்னா இவங்க கொஞ்சம் வீக்காக தெரிவாங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி துண்டா அவங்க பவுலிங்கில் அவங்க ஓட்ட தெரிஞ்சது. பேட்டிங்கில் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆடி இருக்கலாம். But unfortunately one eighty five தான் வச்சாங்க. ஆஸ்திரேலியா கிட்ட பவர் இருக்குது, பட் அதை அவங்க அன்லீஷ் பண்ணோம். இது அவங்களோட ஃபுல் சைடு ஸ்குவாட் இல்லை, ஏன்னா கமின்ஸ் இல்லை, க்ரீன் இல்லை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்ஸ்வெல் இல்லை, நிறைய பேர் இல்லை. பட் இந்த ஸ்குவாட் வச்சு ஆஸ்திரேலியாவில் ஃபைட் பண்ண முடியும். ஸோ என்ன பண்ணாங்க பார்க்கலாம். ஃபோர் டி டுவெண்ட்டி அவங்களோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டிராவிஸ் ஹெட் வந்து அவங்களுக்கும் ஆஷஸ் ப்ரிப்பேர் பண்ணணும். டிராவிஸ் ஹெட்டுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ அவர் இடத்துல கண்டிப்பாக ஜாஷ் பிலிப்பி ஆர் மேத்யூ ஷார்ட் யாரோ ஒருத்தர் ஆட வைக்க தான் போகிறாங்க. ஏன்னா மேக்ஸ்வெல் கண்டிப்பாக ஃபோர்த் டி டுவெண்ட்டிக்கு வந்துருவார். ஸோ அதனால ஹெட்டுக்கு பதிலாக மேக்ஸ்வெல் வந்துட்டார்னா அந்த பிலிப்பி ஆர் ஷார்ட் யாரோ ஒருத்தர் ஷார்ட் ஆல்ரெடி இருந்தால் அவர் ஓப்பனிங் தரலாம். அவர் நம்பர் ஃபைவ் சிக்ஸ்லாம் ஆட மாட்டார், ஓப்பனிங் தெரியலாம். இல்லை பிலிப்பியான்னு பார்க்கலாம். அதை தாண்டி Mitchell Marsh captain, Josh Inglis wicket keeper, Maxwell கண்டிப்பாக ஆடுவார். Marcus Stoinis, Tim David, Mitchell Owen, Xavier Bartlett, Nathan Ellis, Sean ஆபட்டுக்கு பதிலாக நான் கண்ணு முடின்னு பென் வாஷஸ் ஆடுவாங்க. Left arm spinner, hitting ability இருக்குது, நல்லா போடுவார். ஷான் ஆபட் எதுக்கு ஆடுறாங்க தெரியல. Last but not least Matthew Kuhnemann leg spin வேணும்னா டன்வீர் சங்கா ட்ரை பண்ணலாம். மோஸ்ட்லி ஆஸ்திரேலியா அப்படி தான் போவாங்க. ஸோ ஆஸ்திரேலியாவுக்கு ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா இப்போ டிராவிஸ் ஹெட் கிடையாது. அவர் இந்த வருஷம் டி டுவெண்ட்டியில் சுத்தமாக ஃபார்முக்கு இல்லை. அதனால ஆஸ்திரேலியா சரி பண்ணி வா ஆஷஸுக்கு ப்ரிப்பேர் பண்ண அமிச்சிட்டாங்க. அது ஒரு நல்ல சீன் ஆஃப் திங்ஸ் தான். பட் மிச்சல் மார்ஷ் ஃபா செம்மையாக ஆடுறாருங்க. வெஸ்ட் இண்டீஸ் சீரிஸ்லேருந்து நான் பார்க்குறேன் சூப்பராக ஆடுறாரு. ஐபிஎல்லுமே இந்த வருஷம் நல்லா பண்ணார். ஸோ டி டுவெண்ட்டியில் Mitchell Marsh is on the form and on radar. So அவர்கிட்ட இருந்து ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி வந்து ஆஸ்திரேலியா ஒரு பி வெரி மச் ஹாப்பி. அவர் கொஞ்சம் டைம் எடுத்து ஆடுறாரு, கொஞ்சம் அக்ரெசிவாக ஆடணும். மேத்யூ ஷார்ட் ஸோ ஹெட் இல்லாதனால ஓப்பனிங் வச்சுருந்தா அவரோட பழைய பொசிஷனுக்கு வந்தாருன்னா அவரும் ஆடுவார். பட் என்னன்னா அவரும் டைம் எடுத்து ஆடுவார். ஸோ அதுதான் பிரச்சனை. அர்ஷ்தீப் சிங் அண்ட் பும்ராவை ஹெட் அண்ட் மா சாரி மார்ஷ் இல்லைன்னா ஷார்ட் எப்படி டேக்கிள் பண்ண போகிறாங்கன்னு தெரியும். ஏன்னா ஆஸ்திரேலியா கன்செக்யூட்டிவாக பவர் பிளேயில் விக்கெட் விட்டுனே இருக்காங்க. ஸோ அது ஏதாவது ட்ரை பண்ணோம் பார்க்கலாம். மார்ஷ் அண்ட் ஷார்ட்டில் யார் நல்லா ஆடுறாங்கன்னு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மிடில் ஆர்டர் பக்கம் போவோம். ஜாஷ் பிலிப்பியோ மேத்யூ ஷார்ட்டான்னு கேட்டால் நான் மேத்யூ ஷார்ட் ஆட வைப்பேன். பட் let's see. Middle ஆர்டரில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, டிம் டேவிட் நம்பர் ஃபோர் அமிச்சாங்க. ஜாஷ் இங்கிலீஷ் நம்பர் த்ரீல சுத்தமாக என்னன்னு தெரில. இந்த டி டுவெண்ட்டி சீரிஸில் ஃபார்ம்லேயே இல்லை, ஒரு ஃபிஃப்டி கூட இல்லை ஜாஷ் இங்கிலீஷில். பட் ஐபிஎல்ல செம்ம ஆடினார். I hope Josh inning special. ஏன்னா செம்ம த்ரீ சிக்ஸ்டி டிகிரி பிளேயருங்க ஜாஷ் இங்கிலீஷ். அவர் மாட்டுச்சுன்னா ரேஞ்ச் ஆஃப் ஷாட்ஸ்லாம் இருக்கே, பயங்கரமாக ஆடுவார். இந்தியன் டீமுக்கு ஒரு பயங்கரமான பயத்தை கொடுப்பாருன்னா, பட் இது வரைக்கும் கொடுக்கல. Let's see four D டுவெண்ட்டியில் கொடுக்குறான்னு பார்ப்போம். பட் டிம் டேவிட் இப்போவும் சொல்கிறேன், அவரை ஸ்டாப் பண்ணலன்னா மாட்டிப்பாங்க. ஃபார்ம் ஆஃப் his லைஃப்னு அடிக்கடி சொல்கிறேன். அதை தேர்ட் டி டுவெண்ட்டியில் ப்ரூவும் பண்ணார். அவர் விக்கெட் எடுக்கலைன்னா கண்டிப்பாக ஆஸ்திரேலியா டிரைவர் சீட்டில் தான் இருப்பாங்க. ஏன்னா மேக்ஸ்வெல் வேறு வராரு. ஸோ பின்னாடி ஹிட்டிங் ரேஞ்ச் பெரிய எபிலிட்டியில் இருக்கும். ஸோ டிம் டேவிடோட விக்கெட் ரொம்ப குரூஷியலாக நான் பார்க்குறேன். அவர் செட் ஆயிட்டார்னா அடிச்சு கொடுத்துவார். ஜாஷ் இங்கிலீஷ் ஃபார்முக்கு வரணும். ஏன்னா ஆஸ்திரேலியா டாப் த்ரீ தான் மாட்டிக்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்களோட middle order Marcus Stoinis, Glenn Maxwell, Mitchell Owen. Mitchell Owen பார்த்தீங்கன்னா வந்து பவுலிங் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டாங்க, ஹிட்டராக பார்க்குறாங்க. அவர் பொசிஷனும் ஓப்பனிங் ஒன் டவுன் தான். அவர் கீழே ஆட வைக்கிறாங்க. பட் let's see அவரோட டேலண்ட்டுக்கு எங்கே வேணால் ஆடலாம். ஹிட்டிங் ரேஞ்சும் இருக்குது, பார்க்கலாம் அடிக்கிறாரா இல்லையான்னு. பவுலிங் கொஞ்சம் இன்எக்ஸ்பென்சிவ் தான் இருக்கார். பட் மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் கொடுக்குற வேலையை கரெக்டாக பண்ணுறாங்க. அவர் நம்பர் ஃபைவ் அண்ட் சிக்ஸில் வராரு. ஒரு குரூஷியல் ஃபிஃப்டி அடிச்சார் தேர்ட்டி டுவெண்ட்டியில். பவுலிங்கில் கூட எக்ஸ்பென்சிவாக இருந்தாலும் ஒரு விக்கெட் எடுக்கிறார். So Stoinis is doing his job. So அதனால மிச்சல் ஓவன் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணோம். மேக்ஸ்வெல் வந்துட்டானா கண்டிப்பாக வந்து ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு அட்வான்டேஜ் கொடுப்பேன். ஏன்னா மேக்ஸ்வெல் மாதிரி பிளேயர் வந்து வந்தாலே ஆப்போனன்ட் டீமுக்கு ஒரு பயம் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப வருஷம் என்ன சொல்ல ரொம்ப மேட்சாக ஃபார்மில் இல்லைனாலும் அவர் வந்துட்டாலே ஒரு பயம் இருக்கும். அண்ட் ஆல்சோ இவர் வச்சு ஒரு ரெண்டு மூணு ஓவர் ஸ்பின்னில் ஓட்டலாம். ஸோ ஆஸ்திரேலியாவுக்கு மேக்ஸ்வெல் வந்துட்டா ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான் சொல்லுவேன். லைட்டாக ஒரு சைடு சாய் மேக்ஸ்வெல் இருந்தால, பட் அவர் ஃபார்மில் இல்லைனாலும் அவரோட இன்க்ளூஷன் கொஞ்சம் இதுவாக இருக்கும். இந்த ரெண்டு பேர் ஃபோர்த் டுவெண்ட்டியில் கிடையாது. ஏன்னா ஹேசல்வுட் ஆஷஸ் ப்ரிப்பேர் பண்ணோன்னு அமிச்சிட்டாங்க. ஸோ அவர் third three four five T twenty ஆட மாட்டார். ஸோ அதுலேயே ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு கை உடைஞ்சது. பவர் பிளே ரொம்ப வீக்காக தெரியுது, பவுலிங்கில் எண்டுலையும் வீக்காக தெரியுறாங்க. ஷான் அபட் ஆட வைப்பாங்கன்னு சொன்னேன். பட் இவர் இவ்வளோ எக்ஸ்பென்சிவாக போனால் கண்டிப்பாக பென் டாஷஸ் தான் ஆடணும். ஏன்னா சுத்தமாக ஒன்றுமே இல்லைங்க. லைன் அண்ட் லென்த்தும் பிடிக்க மாட்டாரு. அதே மாதிரி ஷார்ட் ஷார்ட்டாக போடுறாரு, இன்டூ the stumps போட மாட்டார். ஸோ அதனால மோஸ்ட்லி ஷான் அபட்டும் வெளில தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மூணு காம்பினேஷன், அதாவது இந்த trio Nathan Ellis, Xavier Bartlett, Ben Dwarshuis, இவங்க தான் ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன் ஃபோர் டி டுவெண்ட்டி. ஏன்னா ஷான் அபட்டுக்கு பதிலாக நீங்கள் ஈஸியாக பென் டுவாஷஸ் ஆட்டு போகலாம். Left arm seamer Mitchell Starc பேக்கப்பாக வேறு நீங்கள் பார்க்குறீங்கன்னா அவர் கண்ணு மூடி நாட வைங்க. அவருக்கு அந்த ஹிட்டிங் ரேஞ்சும் இருக்குது. ஸோ பென் டுவாஷஸ் மேபி எக்ஸ்பென்சிவாக போகலாம், பட் ஆட வச்சு பார்க்கணும். இன்னொரு side Nathan Ellis and Xavier Bartlett, இவங்க ரெண்டு பேர் தான் ஆஸ்திரேலியாவுக்கு ஃபார்ம் ஆஃப் the என்ன சொல் பிக் ஆஃப் the பவுலர்ஸாக இருக்காங்க. நல்ல ஃபார்மில் இருக்காங்க. மேபி எக்ஸ்பென்சிவாக தெரிவாங்க, பட் விக்கெட்ஸ் எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ இவங்களோட எயிட் ஓவர்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவங்களுக்கு அசிஸ்ட் பண்ணுற மாதிரி பென் டுவாஷஸ் எப்படி போகிறான்னு பார்ப்போம்னா இந்தியாவோட பேட்டிங்கை நிறுத்துறது ரொம்ப கஷ்டம். செட் ஆயிட்டாங்கன்னா மாட்டிப்பாங்க ஆஸ்திரேலியா. ஸோ நேதன் எல்லிஸோட ஸ்லோயர் ஒன்ஸ், நக்கிள் பால்ஸ், அதே மாதிரி சேவியர் பாட்லரோட ஸ்விங்கிங் டெலிவரிஸ், ஆஃப் கட்டர்ஸ்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்க்கணும். பட் ஆஸ்திரேலியா பவுலிங் ரொம்ப வீக்காக இருக்குங்க. ஹேசில்வுட், கமின்ஸ்லாம் இல்லைனா உண்மையாக சொல்ல போனால். லாஸ்ட் பட் not least அவங்களோட ஸ்பின் டிபார்ட்மெண்ட் தன்வீர் சங்காவை நானும் ஆடுவாங்க ஆடுவாங்க ஆடுவாங்கன்னு எதிர்பார்க்குறேன். ம்ஹும், ஆடவே மாட்டாங்க. மேத்யூ குனமன் வந்து உங்களுக்கு similar kind of Axar Patel bowler தாங்க. அவர் வந்து உங்களுக்கு லைன் அண்ட் லென்த் பிடிப்பாரு, கண்ட்ரோலாக போடுவார், தவிர விக்கெட் டேக்கிங் எபிலிட்டி கிடையாது. ஏன்னா most of more of economic bowler, but I I will rate him highly. நல்ல பவுலர் தான். பட் தன்வீர் சங்கா ஆடினீங்கன்னா ஒரு டபுள் டபுள் எட்ஜ் ஸ்வார்ட் தான். எக்ஸ்பென்சிவாக போவார். அவர் கூகுளி ஸ்பிக் பண்ணலன்னா நீங்கள் கண்டிப்பாக விக்கெட்டோட வாய்ப்பும் இருக்குது. ஸோ அதை ட்ரை பண்ணலாம் ஆஸ்திரேலியா. தெரியல, கோல்ட் கோஸ்ட் அவ்வளோவா ஸ்பின்னுக்கு எடுக்காது. ஸோ மோஸ்ட்லி குனமனோட தான் ஸ்டிக் பண்ணுவாங்க. அவ்வளோதான் மக்களே, ஆஸ்திரேலியா பற்றியும் பேசியாச்சு. ஸோ வாங்க ப்ரிடிக்ஷன் டைம்குள்ளே போவோம். ஸோ இந்த ஃபோர் டி டுவெண்ட்டியில் ரெண்டு டீம் பற்றியும் பிளேயிங் லெவன் பேசிட்டேன், என்னென்ன சேஞ்சஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டேன், ஸ்ட்ரென்த்ஸ் அண்ட் வீக்னஸ் சொல்லிட்டேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஆன் பேப்பர் பார்த்தீங்கன்னா கோல்ட் கோஸ்ட்டில் மேட்சஸ் நடந்ததே rare. So toss will be important factor. But எனக்கு என்னவோ இந்தியன் டீம் இந்த மேட்ச்சில் கை ஓங்குவாங்கன்னு தெரியுது. ஏன்னா ஒரு டிப் ஆஃப் ஒரு மேட்ச் டிப் ஆனால் திரும்பி அவங்கள ரைட் ஆஃப் பண்ண முடியாது. இந்தியன் டீம் செம்ம ஃபார்மில் இருக்காங்க. பட் ஆஸ்திரேலியா ஹேசல்வுட் இல்லாத குறை எப்படி தீக்க போகிறாங்கன்னு பார்க்கணும். டிராவிஸ் ஹெட்டும் கிடையாது. So maybe India fifty five Australia forty ஃபைவ்ன்றது என்னோட ப்ரெடிக்ஷன் சொல்கிறேன். உங்களோட ப்ரெடிக்ஷன் தாராளமாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். Let's see four T twenty என்ன நடக்குதுன்னு மக்களே. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா India South Africa test series வருது. ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இந்தியாவுக்கு. இன்றைக்கி தான் அனௌன்ஸ் பண்ணாங்க. நான் அதுக்கு வீடியோ சீக்கிரமே போடுறேன். அதே மாதிரி ஐபிஎல் ரிட்டன்ஷனோட நியூஸ் சுட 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 வந்துனே இருக்கு மக்களே. எல்லா டீம் டென் டீம்ஸ் வீடியோஸும் நான் போடுவேன். அதாவது ஒரு வீடியோவில் ரெண்டு ரெண்டு டீமாக கவர் பண்ணி போட போகிறேன். யாரை ரீட்டைன் பண்ணலாம், யாரை ரிலீஸ் பண்ணலாம், ஆல்ரெடி ரூமர்ஸ் போகுது. கேஎல் ராகுல், சஞ்சு சாம்சன், ட்ரைஸ்டன் ஸ்டப்ஸ், வாஷின்னு. ஸோ நிறைய ஐபிஎல் அப்டேட்ஸும் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ கவலைப்படாதீங்க. நம்ம சேனல் நெக்ஸ்ட் ஒன் மந்த்துக்கு மானாவாரியாக வீடியோ வரப்போது. இந்தியா சவுத் ஆஃப்ரிக்கா சீரிஸும் கவர் பண்ண போகிறோம், இந்தியா ஆஸ்திரேலியா சீரிஸும் கவர் பண்ணுவோம். ஐபிஎல் ரிட்டன்ஷன் அப்டேட்ஸ் வரும். ஸ்டே டியூன் மக்களே. அடுத்த ஐபிஎல் வீடியோ வந்துனே இருக்கக்கூடிய சீக்கிரத்தில். ஸோ அவ்வளோதான் மக்களே, வீடியோ எண்டு பார்ட்டு வந்துட்டோம். ஸோ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சாரி மக்களே, கொஞ்சம் லென்த்தாக டியூரேஷனாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அந்தளவுக்கு கண்டென்ட் இருக்குது, அதே மாதிரி பேச வேண்டியதும் இருக்குது, அதனால தான் பேசுகிறேன். மேபி மன்னிச்சுக்கோங்க, கொஞ்சம் ஷார்ட் டைம் கட் பண்ணி ட்ரிம் பண்ணுறேன். பட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள். ஏதாவது queries அண்ட் டி உங்களுக்கு மிஸ்டேக்ஸ் இருந்தால் தெரிஞ்சதுன்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம்.